வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பரபரப்பான காலை வேளையிலயோ இல்ல சீக்கிரமா சமைக்கணும் அப்படிங்கிற டின்னர்லயோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு சூப்பரான டிஷ் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா கம கம வாசனையான பாசிப்பருப்பு சாம்பார். சோ பாசிப்பருப்பு சாம்பார் செய்ய தேவையான பொருட்கள். இப்ப எனக்கு டின்னருக்கு மிச்சம் இல்லாம செலவழிக்கிறதுக்கு நியர்லி கால் கப்பு பாசிப்பருப்பு, ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து களைஞ்சிட்டு நாலு பங்கு தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன். ஊரெல்லாம் வைக்கல, இப்பதான் களைஞ்சு தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியா நறுக்கி வச்சிருக்கேன். ரெண்டு தக்காளி பழத்தையும் சின்னதா நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு குறுக்கால நறுக்கி வச்சிருக்கேன். தேவைக்கேத்த மாதிரி பச்சை மிளகா நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா சாம்பாருக்கு நீர்க்க தேவையான அளவுக்கு தண்ணி, கடைசியா சேர்க்கறதுக்கு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகா, அரை டீஸ்பூன் கடுகு, தாளிக்கிறதுக்கு நெய். இதுல ஆக்சுவலி பெருங்காயமும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, டைரக்டா இந்த பாசி பருப்புல தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாவை சேர்த்துறேன். மஞ்சள் பொடியையும் சேர்த்துடலாம். அப்படியே சேர்த்துதான் இப்ப நம்ம வந்து அடுப்புல வைக்க போறோம். எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்ப நம்ம குக்கரை மூடிட்டு ஹை ஃபிளேம்ல ஒரு அஞ்சு விசில் வரட்டும். சோ அஞ்சு விசில் வந்ததுக்கு அப்புறமா நிறுத்திட்டு தானாவே ப்ரெஷர் போனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். ஹை ஃபிளேம்ல அஞ்சு விசில் வந்தாச்சு, ப்ரெஷரும் தானா போயாச்சு. ஸோ இதை இப்போ ஓப்பன் பண்றேன். பாசிப்பருப்பு, பூண்டு எல்லாமே குழைவா வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணிடலாம், கண்டிப்பா நமக்கு வந்து இன்னமும் தண்ணி தேவைப்படும். அதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா கரண்டியாலேயோ மத்தாலேயோ இப்படி மசிச்சு விட்டுறலாம். மசிச்சுட்டு எவ்வளவு நீர்க்க வேணுமோ அந்த அளவுக்கு இதுல தண்ணி சேர்த்துருவோம். தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். தேவையான அளவுக்கு இந்த டயத்துல உப்பு சேர்த்துடலாம். அதே மாதிரி பச்சை கருவேப்பிலை, பச்சை கொத்தமல்லி தழை, அது ரெண்டையும் சேர்த்துருவோம். ஸோ உப்பு எவ்வளவு தேவையோ நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையே கொத்தமல்லி தழை சேர்த்தாச்சு. ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் அது கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து தாளிக்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் தாளிச்சிடலாம். இது நம்ம இட்லியை ஊத்திட்டு இந்த சாம்பார் செஞ்சா கூட சீக்கிரமா ரெடி ஆயிடும். ரொம்ப ஹெல்த்தியான, வாசனையான, டேஸ்டியான சாம்பார். இன்கேஸ் புளிப்பு தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம எலுமிச்சை சாறு சாம்பார் கொதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வதக்கி செய்யக்கூடிய பாசிப்பருப்பு சாம்பார் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். நீங்க அதையும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ தாளிக்கும் போது பார்க்கலாம். தாளிக்க வேண்டிய பொருளை நெய்யில தாளிச்சாச்சு. ஸோ இதை அப்படியே சாம்பார்ல ஊத்திட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சாம்பார் ஃபென்டாஸ்டிக்கா ரெடி ஆயிடும். நான் ஆல்ரெடி துவரம் பருப்புல இதே மாதிரி சாம்பார் வைக்கிறது போட்டிருக்கேன். துவரம் பருப்பு சாம்பாரும் பாசிப்பருப்பு சாம்பாரும் டேஸ்ட்ல வித்தியாசப்படும். அது போக துவரம் பருப்பை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தக்காளி வெங்காயத்தை சேர்க்கணும். ஏன்னா அதுக்கு வந்து வேக்காடு பத்தாது. பாசிப்பருப்பு சீக்கிரம் குழைவா வெந்துடும். அருமையான வாசனையான கம கமன்னு ஹெல்த்தியா இருக்கக்கூடிய பாசிப்பருப்பு சாம்பார் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகும். நீங்களும் செஞ்சு பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. Thank you.